வணக்கம். நம்ம மூளைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு சூப்பர் பவரை எப்படி வெளியே கொண்டு வர்றது, அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்பவாவது கடைக்கு போயிட்டு என்ன வாங்கணும்னு லிஸ்ட மறந்துட்டு நின்னு இருக்கீங்களா? இல்ல ஒருத்தர் பேரை கேட்ட அடுத்த செகண்டே ச்சே என்ன பேரு சொன்னாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? நமக்கெல்லாம் இது நடக்கிறது தான். ஆனா கவலைப்படாதீங்க, இது உங்க தப்பு கிடையாது. உண்மையில நம்ம மூளையோட பவர் என்னன்னு தெரிஞ்சா நீங்க அசந்து போயிடுவீங்க. நாம அதை சரியா எப்படி யூஸ் பண்ணணும்னு கத்துக்கிட்டா மட்டும் போதும். டூ பாயிண்ட் ஃபைவ் பெட்டாபைட்ஸ். அடேங்கப்பா, அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? சிம்பிளா சொல்லணும்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ஜிபி. யோசிச்சு பாருங்க, இது மூணு மில்லியன் மணி நேர யூடியூப் வீடியோக்களை ஸ்டோர் பண்றதுக்கு சமம். சரி, இவ்ளோ பெரிய ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருந்தும் நம்மால ஏன் சின்ன சின்ன விஷயத்த கூட சில சமயம் ஞாபகம் வச்சுக்க முடியல? அதுக்குள்ள ரகசியம் என்ன? வாங்க பார்க்கலாம். உலக அளவுல இருக்கிற மெமரி சாம்பியன்ஸ் பயன்படுத்துற அந்த சீக்ரெட் என்னன்னு தான் நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இவர்தான் டோமினிக் ஓபிரையன். இவர் பிறக்கும் போதே ஒரு ஜீனியஸ் கிடையாது. சொல்லப்போனா ஸ்கூல்ல ரொம்ப சுமாரான மாணவர் தான். ஆனா சில டெக்னிக்கை கத்துக்கிட்டு அதை கரெக்டா யூஸ் பண்ணி எட்டு தடவை வேர்ல்ட் மெமரி சாம்பியன் ஆனாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? மெமரி பவருங்கிறது யாருக்கும் பிறப்புல வர்ற வரம் இல்ல, அது நாம கத்துக்கக்கூடிய ஒரு திறமை. அந்த சாம்பியனோட ரகசியம் ரெண்டே ரெண்டு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்கள்ல அடங்கியிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? முதல் கீ கற்பனை, அதாவது இமேஜினேஷன். ஒரு விஷயத்தை வெறும் வார்த்தையா பார்க்காம நம்மளோட அஞ்சு புலன்களையும் யூஸ் பண்ணி மனசுக்குள்ள ஒரு சினிமா மாதிரி ஓட்டி பார்க்கறது. அப்படி செஞ்சா அது மனசுல ஆழமா பதிஞ்சிடும். உதாரணத்துக்கு ஆரஞ்சுன்னு நான் சொன்னா அது ஒரு வார்த்தையா மட்டும் நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா ஒரு நல்ல பிரகாசமான ஆரஞ்சு பழத்தை கையில வச்சிருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அதோட கலர், அதோட சொரசொரப்பான தோல், அந்த ஃப்ரெஷ்ஷான வாசனை, அப்புறம் அந்த இனிப்பான சாறு எல்லாத்தையும் மனசுல கொண்டு வாங்க. இப்படி செஞ்சா ஆரஞ்சுங்கிற வார்த்தை உங்க மனசுல அப்படியே நிக்கும். ரெண்டாவது கீ தொடர்பு படுத்துதல், அதாவது அசோசியேஷன். இது ரொம்ப சிம்பிள். புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கும் போது அதை உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்றது தான். இப்படி செய்யும்போது மனசுக்குள்ள ஒரு செயின் மாதிரி உருவாகும். இப்ப பாருங்க, பென்சில்னு சொன்னா அடுத்து என்ன ஞாபகம் வரும்? அழிப்பான், அதாவது எரேசர். எரேசர்னு சொன்னதும் ஸ்கேல், அப்புறம் ஷார்ப்னர். இப்படி ஒன்னோட ஒன்னு தொடர்பா இருக்கிறதால ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சா போதும், மத்ததெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஞாபகத்துக்கு வந்துரும். சரி, இப்ப நாம பார்த்த இந்த கற்பனை அப்புறம் தொடர்பு படுத்துதல், இந்த ரெண்டு பவர்ஃபுல்லான விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து கதை முறைன்னு ஒரு சூப்பரான டெக்னிக்கை பார்க்க போறோம். இந்த டெக்னிக் ரொம்ப சிம்பிள். சம்பந்தமே இல்லாத சில வார்த்தைகளை எடுத்து அதை வச்சு நாம ஒரு விசித்திரமான காமெடியான கதையை உருவாக்க போறோம். ஒரு விஷயம் நாங்க வச்சுக்கோங்க, கதை எந்த அளவுக்கு விசித்திரமா நம்ப முடியாத அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அது நம்ம மனசுல ஈஸியா நிக்கும்.
ஓகே, இப்ப இந்த டெக்னிக் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு நாமளே ஒரு டெஸ்ட் பண்ணி பாத்தரலாம். நான் ஒரு கதை சொல்ல போறேன், நல்லா கவனிச்சு மனசுல ஓட விடுங்க. நம்ம லிஸ்ட்ல இருக்கிற வார்த்தைகள் என்னென்னன்னா bike, tea, drums, suitcase, drone, இன்னும் சில வார்த்தைகளும் இருக்கு. வாங்க கதையை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல நீங்க ஒரு புத்தம் புது பைக்கை ஓட்டிட்டு போறீங்கன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பைக்கோட கலர், அந்த இன்ஜின் சத்தம் எல்லாத்தையும் மனசுல கொண்டு வாங்க. நீங்க நேரா ஒரு டீ கடைக்கு போறீங்க. எதுக்கு? சூடா ஒரு டீ குடிக்கதான். நீங்க அந்த சூடான டீயை குடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு டும் டும் டும்னு பயங்கரமா ட்ரம் சத்தம் கேக்குது. திரும்பி பார்த்தா ஒரு மியூசிக் பேண்ட் ஒரு பெரிய ட்ரம்ஸ் மேல ஒரு சூட்கேஸை வச்சு அழுத்தி மூடிட்டு இருக்காங்க.
திடீர்னு அந்த சூட்கேஸ்ல இருந்து ஒரு ட்ரோன் விர்ருன்னு வெளியே பறக்குது. அது பறந்துட்டு இருக்கும்போதே எங்கிருந்தும் வந்த ஒரு அம்பு வேகமா வந்து அந்த ட்ரோனை தாக்குது.
அம்பு பட்டதும் அந்த ட்ரோன் கீழே விழுந்து ஒரு பெரிய குண்டா மாறுது. டமார்னு அது வெடிச்சதும் அதுக்குள்ள இருந்து பளபளன்னு ஒரு டைம் ஸ்டோன் வெளியே வருது. அந்த டைம் ஸ்டோனை ஒரு திருடன் டக்குன்னு கையில எடுக்கிறான். அதை யூஸ் பண்ணி பக்கத்துல இருந்த ஒரு ரொம்ப விலையுயர்ந்த நெக்லஸை திருடிட்டு ஓடிடுறான். அவ்வளவுதான் கதை.
இப்போ உங்க டர்ன். மெதுவா உங்க கண்ணை மூடிக்கோங்க. நான் சொன்ன அந்த விசித்திரமான கதைய உங்க மனசுக்குள்ள ஒரு சினிமா மாதிரி ஓட்டி பாருங்க. அந்த கதையில வந்த பத்து பொருட்களையும் வரிசையா சொல்ல முயற்சி பண்ணுங்க.
எப்படி பண்ணீங்க? வாங்க செக் பண்ணலாம். லிஸ்ட் இதுதான்: bike, tea, drums, suitcase, drone, அம்பு, குண்டு, டைம் ஸ்டோன், திருடன், நெக்லஸ். சரியா சொன்னீங்களா?
கண்டிப்பா உங்களால எட்டுல இருந்து பத்து வார்த்தைகள் வரைக்கும் சரியா சொல்ல முடிஞ்சிருக்கும்னு நம்புறேன். பாத்தீங்களா, இது ஏதோ மேஜிக்கலா இல்ல, இது ஒரு சிம்பிளான டெக்னிக். சரியான டெக்னிக்கை நாம பயன்படுத்தினா யார் வேணும்னாலும் அவங்களோட மெமரி பவரை அதிகப்படுத்திக்க முடியும்.
இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிஷத்துல சம்பந்தமே இல்லாத பத்து வார்த்தைகளை உங்களால ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சதுன்னா, இந்த புதுசா கிடைச்ச சூப்பர் மூளைய வச்சு உங்க படிப்புல, வேலையில, ஏன் உங்க வாழ்க்கையில கூட இன்னும் என்னென்னலாம் சாதிக்க முடியும்.